சபை எங்கு என்ன வராரே
இருவருமே
எங்க அம்மா பொன்னம்பாளம் எங்க அம்மா போக வேணும் கைலாசம் கைலாசம் கைலாசம்.
பொன்னம்பாலும் அப்படி மன்னவன் தானே எம்பெருமான் மாயவரும் தாமரையும் எமலோகத்திலே வருகின்ற பொழுது அந்த எமலோகத்தில தானே ஆனா ஒரு மங்கை தானே கழுமரத்தில் ஏற்றி தீயானது கீழே மூட்டி கழுமரத்தில் ஏற்றிருக்கிறாங்க ஒரு மங்கை பெண்ணாலே.
ஆ ஆ ஆ ஆ
தலைகளை கட்டி
ஆ
ஆமா, கழுமரத்துல கட்டி தொங்கிட்டு
தொங்குட்டு அடியில் அக்கினி வளர்த்தி கொண்டிருக்க.
ஆ
அப்போ அந்த பெண்ணானவள் வழிதாங்க முடியும், அக்கடி சுவாயமானது தாங்க முடியாமல் ஐயோ அம்மான்னு சொல்லி அலறுகிறாள்.
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ
ஆ என்னாச்சு?
மாயவா அங்க வாங்க.
அங்க எல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொன்னேன்.
ஐயோ அங்க பாருங்க.
ஏன்? ஆமா, எல்லாருமே உட்காந்துருக்குறாங்க.
இல்ல என்ன மாதிரி ஒரு பெண்ணானவளை இந்த கழுமரத்தை கட்டி தலைகளா தொங்கொட்டு
ஏ ஆ
சரி,
அடியிலே அக்கினி சுவாயங்களை ஏத்துகிறார்கள். இவ என்ன பாவம் செய்தவ சாமி?
அழுவாத அழுவாத அம்மா, இந்த பெண் ஆகப்பட்டவதானே தன்னுடைய கணவனுக்கு
பெண்பாவாய்
கணவன்
கணவன் என்று பார்க்காம தானே ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம இவன் கணவனையாடிச்சவாள் கணவனையா
மதிக்கவில்லையாம்.
அம்மா தண்டனையும் தண்டனையோ தண்டனையோ.
பெண்பாவாய்
விஷத்தை வச்சுட்டான்.
ஆமா,
இந்த மங்கை பெண்ணால் தானே ஆனால் கலியுக நாட்டிலே கணவனே கண் கொண்ட தெய்வம் என்று இருக்கக்கூடிய மங்கை பெண்ணால் தானே இந்த மங்கை பெண்ணால் தானே கணவனுக்கு துரோகம் இழைத்து விட்டு அடுத்த ஆடவர்களோடு தகாத உறவுகள் வச்சாங்க.
நான் அப்படித்தான் இருக்கிறேன். சரி. ஓஹோ.
அது மட்டுமல்லாமல் இந்த மங்கை தானே கணவனுக்கு விஷமிச்சு கொன்று விட்டால் கட்டழகி.
ஏம்மா இந்த நாள்
ஐயையோ, அடுத்தவரோடு தானே ஆடம்பரமாக அடுத்தவரோடு தானே ஒரு ஆடிக்கொண்டு தன் புருஷன் என்று வாராமல் புருஷனை கொன்ன பாவி அவளுக்கு இந்த தண்டனை நடக்குதுங்க.
ஆமா, பாவியவன் உண்மைதான்.
சாமி,
இதையெல்லாம் நீ பார்க்காத,
ஓய்
நான் ஒருத்தருக்கும் ஒரு பாபும் சரியில்லையே.
நீ இதெல்லாம் பார்க்காத வா முதல்ல.
நான் இந்த மலைக்கரக்காரோட சரி.
ஆமா, அண்ணா வந்த உடனே மளிகை கடைக்காரர் தான் தோழ வர, நீ மளிகை கடைக்கார தோழ வர, இல்லைன்னா பாத்திரக்காரர் தோழ வர.
அவிதே எனக்கு அவிதான் பிடிக்கும்.
தொட்டை கொத்துக்கார் கொத்துக்காரர் வேற வந்துட்டாரு சொல்ற மாதிரி.
கொத்துக்கார வந்துட்டாங்களா?
ஐயா அவிலியா அவிலி ஏங்க அவிலையும் வச்சிருக்கிற
வாங்க. மனசு கொலை, மனசு கொலை யாரை வேணாலும் வச்சுக்கோ, வேண்டாம்னா சொல்றேன் நான்.
மனசுக்குள்ளீங்க. ம் ஐயா ஆமாங்க.
எங்க வேணாலும் போ, பொழுதோட வந்துரு.
எதுக்கு?
ஆடி படிக்கிறதுக்கு பொழுதுக்கும் போ, பொழுது பொழுதோட வந்துரு.
ஓஹோ, ஏங்க
மிக்க சந்தோஷம்.
ஆ
நான் போறோம்னு சொல்லுவீங்க,
நீதானா அவங்க கூட போற அவங்க கூட போறோம்னு வச்சுக்கிறோம்னு முடியும்.
போறோம்னு சொல்லுவீங்க, வச்சிருக்கிறோம்னு சொன்னேன். மனசு போட
இப்படையா வாயிரா தொட்டி ஆ
மிக்க சந்தோஷம். வச்சா பரவாயில்ல. இந்த நேரத்துல தானே யமலோகத்துக்கு இப்படி எல்லாம் நம்மளுக்கு நடக்கின்ற பொழுது பெண்பாவாய் இதையெல்லாம் ஏறெடுத்து பார்க்க வேண்டாம், பார்த்தா உனக்கு பாவமானவர் சென்று கொள்ளுமா, வா போகலாம் என்று சொல்லி அப்ப எம்பெருமா மாயவர் தாமரை அழைத்துக் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறார்.
ஆ பார்க்க வேண்டாம். ஆ
இப்படி வருகின்ற பொழுது யமலோகத்துல தானே இது போல எத்தனையோ கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்குது.
நடக்குது. தாய் தகப்பனுக்கு சோறு போடாத நடக்குது பாரு.
ஆமா, இது போல இப்படி கொடுமைகள் நடக்கின்ற பொழுது அந்த மங்கை பெண்ணாலும் கணவனும் கட்டிக இருவர் ரெண்டு பேருக்கு மங்கை தெய்வலோகத்தை யமலோகத்துல
ஆமா. ஆ
உறவால கட்டி
ஆமா கட்டி வச்சு அஞ்சு மணி சவக்களை கெஞ்ச கெஞ்ச அடிக்கிறாங்க
அடிக்கிறாங்க.
சாப்பாடு பின்னால போட்டு வச்சிருக்குது.
அடிக்கிறாங்க. ஆனா முன்னாடி வந்து சாப்பாடு பரிமாறி வச்சிருக்குது, கையிரண்டி புறவை கட்டி வச்சு அஞ்சு மணி சவக்களை கெஞ்ச கெஞ்ச அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
வச்சிருக்குது. அடிக்கிறாங்க.
ஐயோ
அப்படி அடிக்கையில
தாமரை பார்த்துட்டாங்க.
ஆமா,
ஐயோ கை கட்டுறது வாய்க்கத்தான் இருக்குது,
இருக்குது.
ஐயோ
சாப்பாடு கிட்ட இருக்குது, சண்டால இப்படி அடிக்கிறாங்களே
ஆ ஏ
ஐயோ
என்று சொல்லி கத்தி கதறி அழுகிறாங்க. அப்போ
அழுகின்றதா அமரதான்.
ஆ ஆய்
ஐயோ சாமி மாயவா
ஆ
ஆ ஓ
மாயவா, அந்த பெண்ணை பாருங்க, பெறவால முடிச்சு கையறண்டி
நீ அங்கெல்லாம் அங்க எல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிற, கம்முன்னு வர வேண்டியதானே?
ஏனுங்க பார்க்காமத்தான் வந்தேன்.
ஆ ஆ
அலறத பாருங்க, ஐயோ ஐயோன்னு.
ஆமா.
ஏனுங்க கையை ரெண்டே பெறவால கட்டி வச்சுட்டு சாப்பாட்டை போட்டு முன்னால கொண்டாந்து எட்டாம வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு அடிச்சா எப்படி சாப்பிட முடியும்?
ஆ கட்டிட்டாங்க. ஆ ஆ சாப்பிட முடியாது. ஆ
அதனால அவ என்ன பாவம் செய்தாள் சுவாமி?
அது இப்ப என்ன அவ தாயாடேச்சோ பாவி என்ன தாயாடேச்சோ
பாவியோனாம்
அம்மா தண்டனையோ தண்டனையோ தண்டனையோ.
வெண்பாவாய் இந்த மங்கை பெண்ணால் தானே பூலோகத்திலே மானிட பிறவியாக இருக்கின்ற பொழுது
ஆ ஆ ஆ
மாமனார் ம்
ஆமா மாமனார் மாமியாருக்கு எத்தனையோ கொடுமையை செய்தாங்க.
சரி
செய்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சொல்லுவாங்க பழமொழி, கட்டளுக்கு தண்ணி எத்தாம வைக்கிறான்னு சொல்லி.
ஆ
அது போக அது போல மாமனார் மாமியாருக்கு சாதங்களானது போடாமல் பசியாத்தாமல் குலபாதகமானது பண்ணாவோ.
போடாம அன்னம் அருந்தாமல் குலபாதகம்.
ஆமா ஆமா
வயிறார சாப்பாடு கொடுக்கலைன்னா அதுவே குலபாதகம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அவர்களுக்குத்தானே அன்ன ஆகாரம் கொடுக்காமல் தாய் தந்தையார்களுக்கு கொடுமைப்படுத்தியவள், அதனால அவளுக்கு நடக்குதா?
ஆ
ஆமா.
சரி,
பெண்ணே இது வரைக்கும் பார்த்தா பரவாயில்ல, இனி வந்து நீ யாரையும் பார்க்க வேண்டாம், நான்
இதெல்லாம் பார்க்காத நீ கம்முன்னு வா.
நான் அன்னமன வந்த நான் அன்னமன வந்தவர்களை அழைச்சவர் சொன்னதில்லை.
முன்னால போற நீ பின்னாலேயே வந்துகிட்டு. ஆமா,
பிள்ளைப்பால் குழந்தைக்கு பால் வேணும், அங்க வந்துட்டா இல்லாத பால் வேணும் இருந்தா சரி எடுத்து முட முடன்னு ஊத்திடுவணும்.
ஆமா, உனக்கு இளவனு மனசு.
மிக்க சந்தோஷம், வா பெண்ணே போகலாம் என்று சொல்லி அப்ப எம்பெருமா மாயவர் தாமரைய கூட்டிட்டு
ஏய் ஆ சை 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 சை
ஈசனோட தெய்வ சேவை வாரி இளங்கோடிய கூட்டி வாரமாயேன் சவாயுடைய எங்கு இன்னதாமரையும் குட்டி வாராரு மாயன் வாரார்.
ஆஹா சை சை தெய்வ சபை எங்க இன்னுவாரு அங்க குட்டி வர வரைய கேளு அந்த ஈசனிடம் தேடி எல்லாம் வர வரமாய வருவாரு சை சை கூறு.
இப்படி அழைத்து வந்தார் எம்பெருமா மாயவர்.
ஆ
அப்படி அழைத்து வருகின்ற பொழுது காசி ஒன்னாம்பலமானது.
ஐ
காசி ஒன்னாம்பலம் அழைத்து வருகின்ற பொழுது பெண்பாவாய் இதோ வாரம்மா, நீ தவம் இருக்கின்ற இடம் இதுதான்,
ஆ
வந்துட்டுங்களா?
இங்கே இருக்குது வாரம்மா அந்த கரடு கம்பமானது.
அது எட்டு நாளா நிக்குது.
ஆமா, இந்த கம்பத்தை எடுத்து நிறுத்த வேணும் பெண்ணே.
நிறுத்திடுவாளா?
இந்த கம்பத்தை எடுத்து நிறுத்தி இந்த கம்பத்தின் மீது ஊசிமதமானது வச்சு ஒன்பது வருட காலம் போராமல் தவம் இருக்க வேணும்.
ஆ
கரையந்திக்கல.
இங்க வா, அங்க
இந்த கம்பத்தை எடுத்து நிறுத்தணுங்களா?
உண்மைதான் பெண்ணே.
இதை
இந்த கம்பத்தை எடுத்து நிறுத்தினா நீ எந்த பாவம் செய்யாம இருந்தா தான் அந்த தவசுல ஏற முடியும். ஏதாவது பாவம் செஞ்சிருந்தீன்னு வச்சுக்கோ, இந்த கம்பத்தை நீ நவத்த போட முடியாது.
ஏ பத்து நிற்கம்பம்மா, நான் நிறைய நிறுத்தி இருக்கிறேன்.
ம் ம் என்னத்த
பத்து நிற்கம்பம்.
நிறுத்து. சாமி கும்பிட்டு வேண்டி எடு தூக்கு
இருவேர் எழுந்திருக்கும் பெருமா மாயவா,
மாயவா.
எந்த பாவத்தை செய்திருந்தாலும் எந்த கர்ம வினைகளை செய்திருந்தாலும் எல்லாம் பாலோத்தனம் முழுகிறதோட முத்தோடு தொலைய வேண்டும்.
ஆ செய்திருந்தாலும் ஆ மாறி வேண்டும்.
இந்த கம்பமானதனுடைய அருள் இருக்கிறது ஐயானால் நான் உண்மையிலேயே பத்தினியாக மணியங்குளத்து மங்கை அன்னவருக்கு பக்கபடியாக பத்தாவுக்கேற்ற பதிவிரதையாக நான் இருக்கிறது உண்மையானால் இந்த கம்பமானது எழுந்திருக்க
மையானா ஆஹா மங்கை ஆ இருந்தா நிறுத்த வேணும்.
ஒரு கை பிடிக்கிறீங்களா? இதெல்லாம் பெரிய பிச்சுக்கோ சாமி,
பெண்பாவாய்
ஏன் மேலத்தை எடுத்து அப்புறம் கீழே போடுற?
இடுப்புக்கு மேல தூக்க முடியலீங்களே.
அப்ப ஏதோ பெரிய பாவத்தை செஞ்சிருக்கிற நீ.
ஐயோ என்னமேவா
ஆமா ஆமா, பெரிய பாவத்தை செஞ்சிருக்கிற. கொஞ்சம் பாவம் செஞ்சிருந்தா மேல வந்திருக்குங்க கம்பம்.
பெருசாவா?
ஆமா,
ஐயோ ஐயோ ஐயோ,
உனையாட்டு பாவம் யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ம் இல்லை, நீ முந்தா நாள் கூட எலிவருக்கானுக்கெல்லாம் மருந்து வச்சுக்கல, அதெல்லாம் பாவம் தானா?
வசதிக்க வந்து கேளுதாங்க பாபு எனக்கு ஒத்துக்கார உண்மையா? ஆனா சுவாமி, பாவாடை கட்ட பதம் தெரியானால் சித்தாடை கட்டுவதற்கு எனக்கு சீர்தறியானால் அஞ்சும் சிறு வயசு அறியாத பிராயமாக இருக்கின்ற பொழுது ஏதேனும் தவறுகளை செய்தால் செய்திருப்பேனே தவிர
சரி, உண்மைதான். சரி
ஆ
அதுக்கும் பிற்பாடு இதுவரையிலும் நான் எந்த தவறையும் செய்யலீங்களே. பாவாடைகளை கட்டித்தே சீலை கட்டிக்கிற கொஞ்சம்
ஆமா. அது உன் குறைக்கிலேயே பார்த்துருக்கோன்னு இறக்கமா இருக்குதே இல்லையேன்னு குமிச்சு குமிச்சு பார்த்தா நானும் பிடிச்சிட்டா வச்ச மடிப்பு. அப்புறம் இவன் குமிச்சுக்கிட்டா எப்படி தெரியும்? நிமிந்து நிமிந்து.
இல்லையே இல்லை, அதை ஒழுங்காத்தாங்க செஞ்சிருக்கேன், எந்த தவறும் செய்யலையே.
சரி, இல்லை பாவாடை கட்ட தெரியாத வச்சவன் குழந்தையா இருக்கும்போது ஒரு பாவத்தை செய்துட்டோம்ன, என்ன பாவம் செய்த?
இல்லை, அப்படி ஏதாவது செய்தால் செய்திருக்கணுமே தவிர ஞாபகத்தம் வந்த பிற்பாடு செய்யலேன்னு சொல்றேன் நான்.
ஆ
எதுவும் பாவம் செய்யலையே.
அப்படியா? சரி, உள்ளதை சொல்லிட்டா அதுதான் பொருது.
ஐயோ,
தூக்கு பார்க்கலாம்.
குற்றதை சொன்னால் அற்றது பொருந்தும்.
ஆ ஆ
என்ன பாவம் சுவாமி? இருங்க, ஊளை சிந்தி பார்க்கிறேன்.
இங்க எங்க வந்து
ஐயோ, மூளையை சிந்திச்சு பார்க்கிறேன், ஆலோசனை பண்ணி பார்க்கிற போது சுவாமி ஒரு சின்ன தவறை செய்திருக்கிறேன்.
சிந்திச்சா? ஆ என்னம்மா என்னம்மா தவறு?
உண்மைதானே? மக்கள் இல்லாத பாபி, பிள்ளை இல்லாத பெரும்பாபின்னு சொல்லி வரடி வரடின்னு வையகத்தாரெல்லாம் என்னை பேசுகிறார்களே என்று பிச்சைக்கு வந்தவனெல்லாம் என்னை பார்த்துத்தானே பேசினான் என்று சொல்லி ஒரு நாள் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து காலை நீட்டி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
அப்படி அழுது கொண்டிருக்கிற போது என் அண்ணவர் காடுகளை எல்லாம் பார்வையிட்டு விட்டு வீட்டுக்கு வந்தவர் பால் கலையத்தை கொண்டாந்த தென்னை மேல வச்சுட்டு காணமேனு தேடிட்டு வீட்டுக்குள்ள வந்தார்.
ஆ ஆ ஆ
கதவை நான் ஒந்திரிச்சு வச்சிருந்தேன்.
சரி,
அப்படி வீட்டுக்குள்ள வார போது மடான்னு ஐயோ அன்னவர் மேல கால் பற்றுமே அப்படியே நான் காலை குறுக்கவும் அவர் காலை எடுத்துள்ள வைக்கவும் சரியா இருந்தது.
ஆ ஓ
எங்க அண்ணவர் மேல என்னுடைய கால் பட்டது வேற தவிர மற்ற முத்த நான் ஒண்ணுமே பண்ணலைங்க.
ஓ, கணவன் மேல மனைவி கால் பட்டது ஒரு குற்றம் தான். உள்ளதை சொல்லிவிட்டார், அற்றதும் பொருதும். தூக்கு பார்க்கலாம். ஆ
எட்டியோ செல்ற போது இல்லையா? ஆமா, அதை தவிர நான் வேற ஒரு பாவம்.
சரிம்மா, தூக்கு. உள்ளதை சொல்லிட்டியல்ல.
பூலோக நாட்டிலே கணவனே கண்கொண்ட தெய்வமாக கொண்டாடி வருகின்ற மங்கை காராள குலத்திலே இருந்த வேளாள பூபதி அல்லவா நீ?
ஆ
ஆமா சுவாமி,
ஆனால் பெண்பாவாய் கணவனை காலிலே உதச்சு இப்படி ஒரு பாவத்தை பண்ணிக்கிறீ, இது பாவம் இல்லையே உனக்கு?
அப்படிங்களா சுவாமி? தெரிஞ்சும் தெரியாமல் அறிஞ்சும் அறியாமல் நடந்தது.
பரவாயில்ல
நானாகத்தானே செய்யவில்லையே, அவராக காலடி எடுத்துள்ள வைக்க நான் காலை குறுக்கவும் சரியான நேரத்தில் கால்.
சரி, அது ஒன்று உள்ளதை சொல்லி அது ஒன்று
பரவாயில்ல பெண்ணே, அறியாமல் செய்த தவறுக்கு ஆண்டவனே துணை.
உற்றதை சொன்னால் அற்றது பொருந்தும்.
எடு பார்க்கலாம்.
போய் அவையில எடுக்க போயிடுவாளா இருக்குது. இங்க எடு
அவையிலிருந்து என்னைக்கு வரமாங்கிற மாதிரி இல்லை ப்ரோ.
வரமாங்கிற மாதிரி இல்லை.
அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க, அப்புறம் வரமாங்குது.
மாயவா சுவாமி
இன்னும் ஏதோ பெரிய பாவத்தை செஞ்சிருக்கிற, கொஞ்சம் நஞ்சமல்ல நீ செஞ்ச பாவம்.
மறுபடியும்
பாவம் செய்ததுனால தான் இந்த கரடகம்பத்தை நீ மேலே தூக்க முடியவில்லை. இன்னும் ஏதோ இப்ப செஞ்சிருக்கிற சொல்லு.
ஒன்றும் செய்யலைங்க,
உள்ளதை சொன்னீங்கன்னா அந்த கரடகம்பத்தை நீ தூக்க முடியும், இல்லைன்னா தூக்க முடியாது.
வரவாங்க முடியும்.
மக்கள் வர வாங்கவும் போக முடியாது.
நான் ஒண்ணுமே பண்ணலைங்க
ஊசி முனத்தவசில மூணு பிறப்புக்கும் ஊசி முனத்தவசில ஒன்பது வருஷம் தவம் இருக்கணும். நீ உள்ளதை சொல்லிட்டு இந்த கரடகம்பத்தை எடு.
சுவாமி. ஒரு வாரம் நான் செய்யலையே.
செஞ்சிருக்கிற நல்லா யோசனை பண்ணிப்பாரு, எத்தனை பாவம் செஞ்சியோ எல்லாருமே.
ஆறு ஆறு தெரியும்
அது ஒருத்தரும் தெரியாம தான் பேசுறாங்கல்ல,
நான் பேசுறேன்.
என்னென்ன செஞ்சதோ.
நான் கொத்துக்காரன், நான் என்ன பாவம் செஞ்சேன் செய்யல.
கொத்துக்காரை மட்டும் குட்ட முடிட்டு போயிடுவா, வேற ஒன்றும் பாவம் இல்லை.
ஆ அது வேறு எப்படி வந்திருக்கிறா? நீ இருட்டுக்கொள்ள போனா இருட்டுக்கொள்ள போனா யாருக்கும் தெரியாம இருக்குது.
ரெண்டு பேர் எங்களுக்கு எங்களுக்கு ரெண்டு பேருக்கு மிந்தின போல. ஐயோ சாமி, ஒரு தவறும் பண்ணலைங்க. ஒன்று நடந்து போச்சு.
உண்மை சொல்லி எடுத்தோ.
ஓ இப்போ வந்துடுது ஞாபகம்.
ஆ சரி,
ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு சுவாமி.
என்ன தவறு?
தில்ல கைலாசம் பொன்னாமலம் தேவர்வாழ தேவலோகத்துக்கு வர வேணும்னு சொல்லி
ஆ
மாளிகை விட்டு புறப்பட்டு வந்தனுங்க.
ஆ
அப்படி வாரபோது நான் வளர்த்திட்டு இருந்தனுங்க தாசு பண்ணி அது வந்து அன்னாகாரம் வேணும்னுது.
ஓ ஆ
சரின்னு சொல்லி பசி கொண்டு வந்து கூழ் ஊத்தணுங்க.
ஆ ஆ
கூழ் சாப்பிட்ற போது அவசர அவசரமா சாப்பிட்டு என் புறைய அடிச்சு என் மேலே எச்சை ஆயிடுது.
ஆமாம்.
அது பாரு
ஆ அதில் தான் எல்லாம் சுருங்கி போச்சா?
பாரு ஆயிருக்குதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி எச்சலையப்பட்டதனால
ஆ
தவத்துக்கு போற போது அச்சம் கலங்கி விட்டதே என்று இடது காலால எட்டி ஒதுக்கி கொண்டு வந்த பாண்டத்தை தலையில் போட்டு உடைச்சேன்.
அது தவறு தானா?
அதுவே வேற ஒன்றும் தவறா
தவறு தானா? உள்ளதை சொல்லிவிட்டாய், அற்றது போது தூக்கு பார்க்கலாம்.
ஆனால் பெண்ணே தாமரை, உன்னையும் பெண்ணையும் காண கண்ணந்தாயிரம்னு சொன்னா போல மக்கள் வரமாங்க போறோம் ஆணவத்திலே.
ஆ
இப்படி பண்ணி இடது காலில் எட்டி வச்சு தலைமையில உடச்சி ஓட்ட போட்டு இது பாவம் இல்லை உனக்கு.
ஆமாங்களா? அப்புறம் அது கொழுப்பு அப்புறம் மேலே எச்சி அடிச்சிருக்குங்களா? அதனால கோபத்துல தெரியாம பண்ணிட்டேன்.
பரவாயில்ல பெண்ணே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த குற்றங்களுக்கு தெய்வமே துணையம்மா.
அதுவும் அது பாவம் தான்.
ம் தூக்குங்களா?
இப்பொழுது நம்ம தூக்க வைக்கலாம் மேலே, தூக்க தூக்க வைக்கலாம் மேலே
அங்க போகாதீம்மா, அங்கே வா.
டே அங்க என்ன தூக்க முடிய மாட்டேங்குது. தளவு கம்பத்தை பிடிச்சி தூக்கினா தூக்கி இல்லாமல் என்னமா வெயிட் இல்லாமல் இருக்கும்ல.
நீ நீ ஊசிலையும் சொன்னா சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதுலேயும் சரிதான் முட்டலாம்னு பார்க்குறேன்.
திருந்தளவு முட்டுறதுனா
கம்பத்தை எடுத்து நிறுத்தமா நீ? பாவாடை சீலை விட்டுட்டு எதை தூக்கு? ஐயோ
ஐயோ
அங்கேயே குதிக்கிறியே, இங்கே தூக்க.
கொஞ்சம் புரியுங்க.
நான் பிடிக்கக்கூடாது. தெய்வ சபை போகணும்னா நீயே எடுத்து நிறுத்தணும். ஆ அடு அடு அடு. ஆஹா, ஏன்னா இன்னும் கீழே போகுது எனத்தினால நிறுத்த முடியலையே.
அப்புறம் முடிய கொஞ்சம் நேரம் வந்தது, அப்புறம் சாயிருங்க.
ஏன் இன்னும் ஏதோ பாவம் இருக்குது, செஞ்சிருக்கிற பாவத்தை நல்லா யோசனை பண்ணிப்பாரு. இன்னும் ஏதோ பாவம் செஞ்சிருக்கிற.
ஒன்றும் செய்யலைங்க.
பாவம் செய்யலைன்னா கம்பம் கீழே போகாது, எடுத்து நிறுத்த முடியலையே.
அப்புறம் நீங்க என்னாலும் பண்ணியிருப்பீங்க என்னமோ.
ஐயோ, நாங்கள்லாம் என்ன பாவம் செஞ்சோம்? நாங்கள்லாம் ஒரு பாவம் செய்ய மாட்டோம்.
ஐயோ இதே நீங்க பண்ணனதே இப்ப நம்ம நிறுத்த முடியல. நான் ஒன்றும் செய்யலையே,
நீ பாவம் செய்யலைன்னா அப்புறம் கரடி கம்பத்தை தூக்க வேண்டியதானே?
முடியலையே.
அப்ப ஏதோ பாவம் இருக்குது.
இல்லையே சாமி, நான் ஒரு பாவம் செய்யலையே.
இருக்கும் பாரு, நல்லா யோசனை பண்ணி பாரு, ஏதோ ஒரு பாவம் இருக்கு. அப்ப கம்பத்தை எடுத்து நிறுத்த முடியல, அப்ப ஏதோ பாவம் இருக்குது.
முடியலையே.
அப்படின்னா நீ இந்த தவசில் ஏற முடியாது. ஆமா, நல்லா யோசனை பண்ணி பார்த்து நீ செஞ்ச பாவங்கள் யாருக்கு என்ன பாவம் செஞ்சியோ அதை சொல்லிட்டு
ஏன் சாமி, எனக்கு ஒன்றும் தோணலை. அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
நானா போடுறேன், நானா நானா போ
இல்லை, நீ இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிருக்கிறீன்னு சொல்லுங்களேன். நேரம் போது
பெண்ணே, நீயும் ஒரு பாவம் செய்திருக்கிறாய். அற்றதை சொன்னால் உற்றதும் பொருதும்னு சொல்லுவதுவாளே பச்சைக்கிளி பாவம் என்று சொல்வார்கள். கிளியரசுக்கு ஒரு பாவம் செய்து முடிக்கிருக்கிறாய் அல்லவா? முடுக்கணியா இல்லையா?
பெண்பாவாய், இந்த பூலோக நாட்டில தானே மக்கள் எல்லாம் பாவியாக மண் மேல வர்றதை விட மாண்டு மடிவதே வேணும்னு சொல்லி அண்ணவரை தூங்க வைத்து விட்டு நீங்க சாகருக்கு போனீங்கல்ல,
ஆ ஆ
அவர் தெரியாதுங்க.
தெரியாது.
அது வெடிமனு.
போய் எந்திரிக்கிறதுல வந்துட்டு போய்.
ஆ
ஈசன் கொடுத்த வரம் இனிய வரம், பரமன் கொடுக்கும் வரம் போன வரம்னு சொல்லி இன்னைக்கு நீ மக்கள் வரம் வாங்கறதுக்கு வந்திருக்கிற.
சரி,
அன்று முதல் இன்று வரைக்கும் நீங்க சாகருக்கு போகையில உன் கணவர் தூங்கிட்டு இருந்தார்.
கணவனை ஏமாத்தணும்.
மீண்டும் வீடு வந்து அன்னவரோடு இத்தனை நாள் பொழைச்சிருக்கிற நீ, அதை ஒரு நாள் நீ சொன்னையா நீ சாக போறோம்னு அன்னவர் ஏமாத்திட்டு
ஆமா, ஏமாத்தி போட்டனுங்க. சொல்லுலே
ஒரு தவறை காப்பாத்துறதுக்கு மென்மேல் எப்படி தவறு செய்கிறாங்களோ அது போல தாமரை நீ அன்னவரை தூங்க வைத்து விட்டு சாகருக்கு போனேன்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் சொல்லவே இல்லை அன்னவர்கிட்ட.
சொல்லிட்டே இருப்பணுங்க. பகல்ல போயிருந்தா ராத்திரியில போனங்களா, நான் சாகரத்தே போகணும்னு சொன்னா நம்புவாங்களா? நீ எங்க போனையோ, கொத்துக்காரர்கிட்ட போனையோ, மனைக்கக்காரர்கிட்ட போனையோன்னு.
ஓஹோ.
அது எப்படி என் நேரம் பார்த்தாலும் எந்த நேரம் பார்த்தாலும் ஏதோ ஒரு நம்பியில எனக்கு இதை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாம விட்டது சாமி.
ஆ
பேர் ஒன்றும் இல்லைங்க.
ஆனால் பெண்பாவை, நீ பூலோகத்தில் இத்தனை தவறுகள் பண்ணியிருக்கிற, ஆகையாலே இன்னும் ஒரு முறை பாலாத்துல போய் பணம் வச்சு முழுகிட்டு வா, அப்பத்தான் கம்பமானது நேரம் நிறுத்த முடியும். ஆமா
இந்த மாயவனுடைய துணை கொண்டு அந்த பாலாத்தில தானே வந்து முழுகணும்னு ஐயோ பணங்கள் வச்சு முழுகுறாளே.
ஆ ஆமா.
முழுகுறலே
தாமரை
செய்த அந்த பாவம் எல்லாம் தீருட்டுன்னு தீருட்டுன்னு
தாமரைய பணங்க வச்சு முழுகிட்ட
மூழ்கிட்ட
முழுகிட்ட
ஆமரையா
பாவம் எல்லாம் தீருட்டுமே தீருட்டுமே.
அமரைய செய்த இந்த கருமந்தோளையிட்டுன்னு
தாமரை
தோளையிட்டுன்னு
சிவனாரோட
காசு வச்சு முழுகுறாரே முழுகுறாரே
தாமரைய கருமம் எல்லாம் துளையிட்டுமே
தோளையிட்டுன்னு
துளையிட்டுமே.
பாலாட்டிலே
வாழாகத்த காசு வச்சு முழுகிட்டார் முழுகிட்டார்
செய்த பாவமெல்லாம் தீருட்டுன்னு பணம் வச்சு முழுகி, செய்த கர்மங்கள் எல்லாம் தீருட்டுன்னு காசு வச்சு முழுகி, காவித வஞ்ச கட்டி களத்திலே உத்திராட்ச மாலைகளோடு தாமரை எரியலாட்சி மீண்டும் மாயவரிடத்திலே வந்து ஏஞ்சாமி நிறுத்துட்டா பக்கம் வந்து குடி.
முழுகி ஆ சரி பெண்பாவாய் நிறுத்து நிறுத்து, அது மட்டும் ஆகாது.
நான் பிடிக்கப்படாது, நீயே தூக்கு. அது செயலை தூக்காது, இதை பிடி. சொல்லிக்கும் போது அடே தேவை தேவை.
அப்ப தாமரை தானே உற்றதையெல்லாம் சொல்லுகின்ற பொழுது அற்றது பொருந்தியது போல தவசக்கம்பமானது நேராக எனது ஊசி முழ சாயாமை.
ஆ ஆ சாய்
சரி.
அப்ப எம்பெருமா மாயவர் அந்த கம்பத்தின் மீது ஊசி பதமானது வச்சார்.
ஆ சார்.
ஊசி பதமானதை வச்சு
ஆ
ஆ
பெண்பாவாய் இதுதானமா ஊசி முழ தவசு.
ஆஹா. சரி.
இந்த தவசன் மீது ஏறி ஊசி முழ தவசிலே ஒன்பது ஆண்டு காலமல் பாராமல் தவம் இருக்க வேண்டும்.
ஏறி
வேண்டும்.
சரி.
சிந்தையில சிவனை மட்டுமே வேண்ட வேணும்.
ஓஹோ.
கவனங்கள் சுதராமல் சிவனையே வேண்டி தவம் இருக்க வேண்டும்.
சரி.
பெண்ணே பெண்ணே தாமரே பரி இதுதான் அம்மா உந்த விஷயம் ஏறும் அம்மா தவசிலியம் ஊசி மூனே தவசிலியம் உட்காரம்மா தாமரையம்
ஆ ஆ. ஊசி மூனை இருந்தது உக்கரம்மாதமயிலே.
என்று சொல்லி எம்பெருமா மாயவர் தாமரைய ஊசி முழத்தவசல் அமர வச்சார் மாயவர்.
ஆய் மாயவன்.
அப்ப தாமரை சிவனையே வடி தவம் இருக்கிறார் ஊசி முழத்தவசலே.
ஆமா.
அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று கதையிலே எங்க அண்ணக்கொடை தாமரை அரணகரி வளமாதுதானே.
ஏ ஆ
காசு கொடுத்தால் கர்மங்கள் தொலையும், பணமச்சு பாராத்திலே முழுகிது மெய்யான பாவங்கள் நேரம் என்று சொல்லி தாமரை எப்படி பாராத்திர வரமச்சு முழுகி பாவங்களை எல்லாம் தீர்த்தாரோ அது போல தாமரை வரத்துக்கு போகின்ற பொழுது இந்த நிகழ்ச்சி.
தொலையும். இல்லை. ஆ.